எங்க அக்கா
ஓ எப்பா
அடுத்த வீட்டை தீப்பிடிக்க நினைப்பவள் மனிதனா?
ஜாக்கில அடிக்கிறேன். ஜாக்கில போட
போடு ஒரு நாள். எங்க அக்கா தேவடியா.
க்ளோஸ் பண்ணணுமா?
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
ஆ
குட்டி, என்ன வேற மாறி விடுங்க, மாறி விடுங்க, ஆள் மாறி
இரு, நான் வரேன்.
ஏய் வச்சுட்டு போறா டேய்.
விடுங்க. மாப்பா வீசியா சைக்கிள்.
போட முடியாது. சைக்கிள் ஓலை
அங்க யாரு பாத்தியா?
இவன் அடிக்க வேணாம்டா.
வளர்க்குறவனே.
சைக்கிள்.
ஓலை வள.
ஏய், அவன் அங்க உள்ள லெஃப்ட்லயே அடிக்கிறான்டா.
பாரு, பாரு.
உள்ள வச்சுனா உள்ள நாடித்தான்.
மோட்டை பூச்சி நீ.
எங்க அண்ணன் இருந்தாங்களே, எங்க அண்ணி ரோஜா, அவங்க அண்ணன் அவர் தான்.
ஆமா. அட டே டே நாடோடி.
நானா நாடோடியா?
ஏண்டா?
நீ வந்து
என்ன அந்த இது
ஏய் இரு.
இதோ இதோ.
உங்க அண்ணி அவன் அண்ணனா
கவரில்
அவங்க அண்ணன், அண்ணிக்கு அண்ணன்.
உன் தங்கச்சி செத்துட்டாலே ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணக்கூடாது.
நீ எட்டு பாப்பா லெஃப்ட்ல
யாரு?
ஐயே
டேய், என் குடும்பத்தையே கெட்டி அடி நீ வந்து.
எட்டு
அந்த மோட்டு
டேய் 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 ஓலை ஓலை.
போடு, நம்பாத போடு போடு.
இப்போதான் அக்கா நெருப்பு போடு போடுன்றாரு. ஏண்டா
வாருங்கள் வாருங்கள், ஒவ்வொருத்தரா வாங்க,
லைன்ல வாங்க.
பொண்ணை என்ன அடிக்காதடி. நம்மளாம் ஒத்தா வர குத்திங்க சண்டை போட்டு கூடாது. ஆமா
நம்பாத போடு.
அவர் ஜூம் பண்ணி எடுக்கணுன்ற நானு.
செத்தான்.
அவர் ஜூம் பண்ணி எடுக்கணுன்ற நானு.
படத்துல வடிவேலு டீ கடையில உட்காந்து இருப்பான். ஒரு பையன் வந்து சண்டை சண்டை ஓடுவான். இவன் பின்னாடி ஓடுவான். வேன்ல ஏற்றி ஆபரேஷன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க.
உனக்கு பண்ண போறேன் இரு.
அது மாரி அவர் எங்க ஒண்ணு கூப்பிட்டு போறாரு.
யாரு பொண்ணு வரணும்னு பொண்ணு
எப்படி ஒத்தா வரது?
போடுப்பா.
ஏய் ஆமா, நீ
டேய் கம்முடா கொஞ்ச நேரம்.
போய்
விடாத போடு. 1 2 3 4 5 போதும் போதும். நம்பர் மாறிவிடும், நம்பர் மாறிவிடும். வாருங்கள் வாருங்கள்.
டேய்
தேவடியால குஞ்சிட்டோம், தேவடியால குஞ்சிட்டோம்.
ஏண்டா
கத்தி கொடுக்குறாங்களே.
அம்மா
ஐயோ ஐயூரப்பா புட்டா
ஆண்டவா.
உன் மூக்கு விட்டு நோண்டு.
ஏய் தப்ப தப்ப
மோ நாட்டு மக்களை என்ன சொல்லு.
காலை வைக்க முடியலடா, ஒரு மாதிரி இருக்குது.
இருக்கட்டும் சொல்லு.
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
இப்போ
முக்கியமா ஒன்னே ஒன்று சொல்லணும்னா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்தா போதும். ஏன்னா ஐயோ என் கூட்டுக்காரர் எங்க போயிட்டாரு?
அவர் போய்ங்கிறாரு மேல.
அவன் தான் போக போறேன்.
ஓத்தா
மேல சொல்லலாம் இருப்பா.
ஓத்தா
அது போல கூப்பிடாதீங்க, வேற மாதிரி வேணாம், கூப்பிடாத.
அத்தான்
ஓ
ஏய் ஓ வேணாம். ஆ ஆ போட்டுக்கோ.
நீ கொடுத்தா ஒரு ஒரு முறை வேற கையில கொடுத்தா ஓ போறேன். நான் கேக்குறேன்,
ஏமா ஓ வேணாமா, ஆ போடு
அது வராது.
வருவோம்.
என்னங்க
நின்ட்டாரு, என்னன்னு கேட்கிறாரு.
நான் உங்ககிட்ட ஒரு பொய்ய சொல்லிட்டேங்க அசிமா.
அப்படியா என்னன்னு கேட்கிறாரு.
நான் 4 பேரை வச்சிருந்தேங்க.
யார் யாருன்னு கேட்கிறாரு. எனக்கு தெரியும் அவர் நின்னுது.
ஏ ஒருத்தர் பச்சு பண்ண.
ஒண்ணுமே கேட்கல.
எனக்கு தெரியும் யார் யாருன்னு கேட்கிறாரு.
யார் யார் தெரியுமா?
ஏய்
மிலிட்டரிக்காரு,
ஒண்ணு
யாரு பாக்குறா?
ஒண்ணு
பால்கார், பால்காரு, டிரைவர் கூட.
ரெண்டு டிரைவரா
ஆமா டிரைவர் கூட தான்.
மூணு இன்னொருத்தர் ஈபிக்காரன்.
மூணு கொத்து.
ஹெல்ப்பரு.
எப்ப கரெக்டா சொல்றேன்.
எப்பா இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
டேய் கம்முடா டேய்.
நான் வச்சுக்கிறது எனக்கு தெரியுது இல்லையா, உங்களுக்கு தெரியுது.
அது இவங்க நாடகம் பார்க்கல, நீ யார் யாரை வச்சுங்கிறத பாத்துக்கிறாங்க.
எல்லாம் யூடியூப்
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
மொத்தமாக பண்றான் Kalakurom.
நீ வாடா. நல்ல மெழுக்கு பண்ணி எப்ப பாடுவாங்கடா.
டேய் எப்படா பாடுறதா?
இரியா.
வேலை உட்காந்து போ.
நான் சொல்லிக்கிறேன் பாடுவார் அவர்.
கேட்டுட்டே போவேன்.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வந்துட்டேன். சொல் சொல் முதல்ல சொல்லு கொஞ்சம் பாரு.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொங்கு தட்டுங்க நீங்க. நான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன்.
உண்மையாவே சொல்றேன், ஒருவனுக்கு ஒருத்தின் தான் வாழணும்னு ஆசைப்படலன்னு நினைச்சேன்.
சொல்லிட்டு போ.
வா கை வெட்டியே தந்துட்டு போடுறாங்க.
ஆனா என்ன வாழ விடல. இந்த மாதிரி சதிகார பாவிகளா இருந்தாங்கன்னா சத்தியமா வாழவே முடியாது. ஏதோ ஒண்ணு போட்டு
ஏய், இவரு
அவர் கையில எந்த காசெல்லாம் காலி ஆச்சுப்பா. அதனால தான் இப்போ கொடுக்க முடியல, மொத்தம்
வந்துச்சு
தயவு செய்து மன்னிச்சிருங்க.
கொடுக்குறாரு, வேற ஒன்றும் இல்லை.
தவறான வார்த்தை கூட பேசியிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன்.
அது
டாப
மொக்க ஒரு 10 ரூபா கொடுத்துக்கோ.
எப்படியா
அக்கா வந்திருக்கொண்டோ.
டப்பாங் டப்.
சரிப்பா,
எப்படியோ கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
இது ஆகி போச்சா? சரி அம்மா இங்க வாப்பா.
இப்போ பாடுவாங்க பாருப்பா, பாட்டு கேட்டியா? பாட்டு
ஹலோ, உங்க தங்கச்சி வாங்கி தான் ஓகே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி.
உண்மைதான். ஆமா, உங்கள் முன்னிலையில் எங்கள் இருவருக்கு திருமணம் நடக்கும்.
கேட்டேனப்பா, பாட்டு பாடுவாங்க பாடுறா.
மக்கள் வாழ்க. ஆடி பாடிட்டு வாருங்கள். உங்கள் இருவருக்கும் இன்றைய முதல்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காக,
சாட் என்ன வந்து அடி வச்சுன்னு போய்
தலைவா, இது போடுறியான், இவரை போடுறியான் யூடியூப்ல.
எது
ராஷ்டிர எதுனா ஒரு கட் பண்ணி எதுனா ஒரு பாக்ஸ்ல போடுறியான்.
போடுறேன் போடுறேன்.
பார்த்திருப்பேன் உனக்காக.
அங்க பேடு கிட்ட வந்தாங்க.
காதலன் கண்மேடையில் காதலி கண் பாடினாள், கண்ணோடு ஒருத்தி வந்தாள், நெஞ்சோடு உறவை தந்தாள்.
கொஞ்சம் ஒதுக்கிடு. போடா, தொழில் பாதிக்கும். என்ன பெயிண்ட்ரு சும்மா தமாசுக்கு.
நெல்லை கரைத்தனி வாய்க்கால் வடியோடி புல்லுக்கும் அங்கே புதியமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உலகில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை விடியும் வரை எந்த அசம்பாவமும் நேராமல் அமைதி காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடக மன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமும் கண்ணீர் சிந்திய செல்வங்கள், கண்ணீர் சிந்திய செல்வங்கள், கண்ணீர் சிந்திய செல்வங்கள் என்ற நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டு வளர்த்தோம்.
தெரியல எனக்கு, தெரியல.
இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே பலவாகியது.